பரிசுத்த ஆவியானவர் அப்படிங்கிறவர் உங்களுடைய சுய தகுதியை பார்த்து வருகிறவர் கிடையாது. நீங்க வந்து பெரிய ஊழியக்காரரா, நீங்க வந்து மிகப்பெரிய விசுவாசியா, நீங்க ரொம்ப பரிசுத்தம் உள்ளவரா, நீங்க என்ன தகுதி உங்களுக்கு இருக்குது, இப்படி எல்லாம் பார்த்து யாரையும் தேவ ஆவியானவர் அபிஷேகிப்பது இல்லை, அவர்களுக்குள்ளே வருகிறது இல்லை. அவர் ஒருபோதும் உங்களுடைய தகுதியை பார்த்து வருகிறது இல்லை. நீங்க பாவத்திற்கு எதிர்த்து நிற்க முடியாது. நீங்க உங்களுடைய மாமிசம் பலவீனமானது. இந்த உலகத்திலே நீங்க பாவத்தை தள்ளிவிட்டு சுயமாக உங்க சுய பலத்திலே வாழவே முடியாது அப்படிங்கிற காரணத்தினாலே உங்களுக்கு பலம் கொடுக்கும்படியாக உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பி வருகிறார். அது மட்டும் இல்ல, அவர் உங்களை தகுதிப்படுத்தும்படியாக வருகிறார். ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை நீங்க எப்படி பாவம் இல்லாம ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையா வாழ முடியும் அப்படின்னு உங்களுக்கு உதவி செய்து உங்களை பலப்படுத்தும்படியாக தேவ ஆவியானவர் உங்களுக்குள்ளே வருகிறார். தேவ ஆவியானவர் அளிக்கப்படணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இருக்க வேண்டிய ஒரே தகுதி நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கணும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றிருக்கிற யாராக இருந்தாலும் தேவ ஆவியானவர் கண்டிப்பாக அபிஷேகிப்பார்.